ஓம் சாந்தி. இன்றைக்கு நாம் தாதிஜியினுடைய ஞான மொழிகளில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் உங்கள் அக அமைதியை இழந்துவிடாத அளவு அமைதியின் சக்தியை மிக அதிகமாய் சேமித்து கொண்டே செல்லுங்கள். நம்மளோட அமைதி அப்படிங்கிறது ஒரு நாளில் நிறைய முறை நம்ம இழந்திருப்போம். ஆனால் அதை நம்ம இழக்கிறோம், அது ரொம்ப முக்கியமானது, அது நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ வேல்யூபிள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமையே இருக்கும். அமைதி இழக்கிறதுனா என்ன அர்த்தம்? டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கிறது மனசு அடிக்கடி அந்த மகிழ்ச்சியான அந்த ஒரு சந்தோஷமான எனர்ஜி லெவல்லேருந்து மாறிட்டே இருக்கிறது. அப்போ நமக்கு எவ்வளோ அமைதி முக்கியங்கிறது மனித வாழ்க்கையில் வந்து நம்ம அமைதியை இழக்கிறவங்கள பார்க்கும்போது புரிஞ்சுக்கலாம். இப்போ சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நிம்மதியாக இருந்தால் போதும் விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதுதான் ரொம்ப முக்கியமானது நமக்கு. அப்போ நமக்கு நிறைய விஷயங்கள், சூழ்நிலை, பிரச்சனைகள், அவமானங்கள், தோல்வியெல்லாம் வரலாம். ஆனால் அதெல்லாம் வரும்போது நாம் நம்மளுடைய மனோதைரியத்தை, நம்மளுடைய மனோபலத்தை வந்து கொஞ்சம் நாம் வந்து அதிகரித்து கொண்டு அந்த விஷயங்களை தாண்டி போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். நம்ம உணர்ச்சி வசப்படாமல் நம்ம கூட இருக்கிறவங்களோட ஒரு சப்போர்ட்டு, அவங்களோட உதவி, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு கடவுள் மேலே நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இதெல்லாம் வந்து நம்ம அந்த நேரத்தில் அதை பயன்படுத்தி அந்த ஒரு விஷயங்கள்லேருந்து நம்மளை வெளிக்கொண்டு வந்து சீக்கிரமாக மனதை வந்து அமைதியான ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு போயிடணும். இல்லை அப்படின்னா அடிக்கடி நம்ம அமைதியை இழந்துட்டே இருந்தோம்னா எப்படி ஒரு பொருள் வந்து உடஞ்சி போயிடுது, அடிக்கடி உடஞ்சி போயிடுது, ஒட்ட வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு தடவை உடஞ்சாலே ஒட்ட வச்சிங்கன்னா அதோட ஸ்ட்ரென்த்து போயிடும். அதே போல தான் மனசு அடிக்கடி நிம்மதி இழந்துருது, அமைதி இழந்துருது, விரக்தியாக ஆகிறோம் அப்படின்னா அப்போ மனநிலை என்னாகும்? அவ்வளோதான், ரொம்ப பலவீனமாயிடும், அதுக்கான ஸ்ட்ரென்த்தே இருக்காது. அப்போ மனசு உடஞ்சி போயிடுறது, டிப்ரெஷனில் போயிடுறது, சூசைட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் அதனால தான் ஏற்படுது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு சூழ்நிலை விஷயங்கள் வந்தாலும் சரி, அதை கடந்து போகிறதுக்கான அந்த வழிகளை சிந்திச்சு நாம் கொஞ்சம் தைரியமாக நம்ம அடி எடுத்து வச்சோம்னா நம்ம அமைதியை நம்மளால் கண்டிப்பாக காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஓம் சாந்தி.